வலிமார்களுடைய சிறப்புகளை பற்றி வரலாறுகளை பற்றி கேட்க அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் சரீர ஆஃபியத்தையும் தந்து அருள் புரிவானாக. இந்த சிறப்பான மஜ்லிஸினுடைய பரக்கத்தை கொண்டு இறை நேசர்களை நேசித்து அவர்களோடு சுவனம் போகக்கூடிய பாக்கியத்தை வல்லரஹ்மான் நாம் அனைவர்களுக்கும் தருவானாக. இன்று ரபியுல் ஆஹிருடைய பிறை நான்கு நான்கு வருடத்திற்கு முன்பு இதே ரபியுல் ஆஹிர் பிறை நாலில் தான் நான் இந்த பள்ளிவாசல் இமாமாக சேர்ந்து மக்ரிப் தொழு வைத்து முதல் பயான் ரபியுல் ஆஹிருடைய நாலாம் நாளன்று நான் பயானை துவங்கினேன். அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நான்கு ஆண்டுகள் கடந்து இன்று மக்ரிபிலிருந்து ஐந்தாவது ஆண்டின் துவக்கமும் வரப்போகிறது. நான் வந்தபோது என்ன பயான் செய்தேன், ஒரு செய்தியை சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் அதையும் நாம இந்த பயான்ல பேசுவோம். அதற்கு முன்பதாக சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்திலே சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு பயணம் செய்த ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் என்ற இறைநேசர்களுடைய பயணத்தை பற்றி ஒரு வரலாற்றை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். மூசா நபி எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ்வுடைய கலாமுல்லா, அல்லாஹ்வோடு பேசப்படக்கூடிய ஒரு சிறப்பான நபி, பனி இஸ்ரவேலர்கள் என்ற ஒரு கூட்டத்தாருக்கு அனுப்பப்பட்ட ஒரு சிறப்பான நபி. ஒரு நபியாக இருந்தாலும் ஒரு பயணத்திலே அல்லாஹு தாலா ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் என்ற இறை நேசரோடு பயணம் செய்ய சொல்லி அல்லாஹ் சொன்னான். அதிலிருந்து என்ன தெரிகிறது? அல்லாஹ்வோடு பேசக்கூடிய ஒரு சிறப்பான நபிக்கே ஒரு இறை நேசர்களுடைய தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வரலாற்றை சொல்வதன் மூலமாக ஒவ்வொரு ஒரு சராசரி மனிதர்களும் இறை நேசர்களுடைய தொடர்போடு இருக்க வேண்டும். கூனு மஅஸ்ஸாதிகீன், நன்மக்களோடு சேர்ந்து இருங்கள். ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா நேரான பாதையை தருவாயாக, நல்ல நண்பர்களை தருவாயாக, நேர்வழிப்படுத்தக்கூடிய நன்மக்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று நமக்கு துவாவிலே சொல்லப்படுகிறது. மஅல்லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் என்று அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லி காட்டுகின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் செய்த பயண வரலாற்றை அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு செய்தியிலே இந்த ஆயத்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். ஃபன்தலகா ஹத்தா இதா அதயா அகல கரியத்தின் இஸ்ததஅமா அகலஹா ஃபஅபௌ அன் யுதையிஃபூஹுமா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு ஊருக்கு வருகிறார்கள். அந்த ஊரை அடைந்ததற்கு பிறகு அவர்களுக்கு கடுமையான பசி ஏற்பட்டது. அந்த பசி ஏற்பட்ட பொழுது அந்த ஊர் மக்களிடம் தனக்கு உணவு கேட்டு அவர்கள் இருவரும் அந்த ஊர் மக்களிடத்திலே உணவு கேட்கிறார்கள். இரண்டு கடல்களின் சந்திப்பின் இடத்தில், அதாவது அவை சங்கமிக்கும் இடம் என்பது பாரசீக வளைகுடா மற்றும் ரோமானிய கடல், அஜர்பைஜனுக்கு அருகில் இருக்கக்கூடிய பாரசீக நிலத்தில் வடக்கிலிருந்து தெற்காக செல்லப்படக்கூடிய ஊர் தான் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வந்தடைந்த ஊர். அந்த பயணம் என்பது கிட்டத்தட்ட சூடானுக்கு சென்றால் இந்த அந்த பெருமா அந்த அல்லாஹ் மூசா நபியை செல்லப்பட்ட அந்த கடலோரங்களை எல்லாம் சூடான் நாட்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு சிரியா போன்ற அந்த இடங்கள்லாம் அந்த பயணம் தொடர்கிறது. அப்படி செல்லக்கூடிய ஒரு வழியில ஒரு அஜர்பைஜன் என்று சொல்லக்கூடிய அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான். மூசா நபியும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம், ஒரு நபி ஒரு இறைநேசர், ரெண்டு பேரும் அந்த ஊருக்கு போறாங்க.
அந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லிட்டு வரும்போது இதையும் அல்லாஹ் சொல்றான். அந்த ஊருக்கு போனாங்க, அவங்களுக்கு பசி எடுத்தது. பசி எடுத்த பொழுது அவர்கள் அந்த ஊர் மக்களிடத்திலே உணவு கேட்டார்கள். பசி எடுத்தது, எங்களுக்கு உணவு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு நபியும் ஒரு வலியும். ஆனால் அந்த ஊர் மக்கள் ஃபஅபௌ அன் யுதையிஃபூஹுமா, அவர்களுக்கு விருந்து அளிப்பதை அவர்கள் தடுத்து விட்டார்கள், சாப்பிட கொடுக்கல. ஒரு நபியையும் ஒரு வலியையும் ஊருக்கு வரப்பட்ட ஒரு முக்கியஸ்தர்களை மதிக்காமல் அவர்களுக்கு உணவு அளிக்காததை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். மூசா நபியும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமும் அந்த ஊருக்கு வந்தாங்க. அந்த ஊர் மக்கள் உணவு அளிக்கவில்லை. ஃபஅபௌ அன் யுதையிஃபூஹுமா என்று அல்லாஹ் அந்த வரலாற்றுடைய ஒரு நெடும் தொடர்ல இது ஒரு சுருக்கமா சொல்லி காட்டுறான். உணவு அளிக்காததான் ஒரு பெரிய விஷயமாக அப்படின்னு நாம நினைக்க கூடாது. இறைநேசர்கள் பெயரால், நபிமார்கள் பெயரால் அவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளட்டும். அவர்கள் சமகாலத்தில் இல்லாத போது அவர்களின் பெயரால் தபருக்குகளை வழங்கி ஏழை எளிய மக்களுடைய பசி என்ற அன்னதானத்தை ஆற்றட்டும் என்ற அந்த சிறப்பான ஒரு அமலை அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனுடைய திருவசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லிக் கொடுப்பான். தென்கிழக்கு ஆசியாவின் ஜோதி நானூறு சீடர்களோடு தமிழகத்தில் வடநாட்டிலிருந்து தமிழகம் வழியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய தஞ்சாவூருடைய மாவட்டத்தை சார்ந்த ஒரு ஊருக்கு வருகிறார்கள். இதைத்தான் நான் வந்த புதுசுல முதல்ல இங்கே உட்கார்ந்து பயான் செய்யும் போது அந்த சரித்திரத்தை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். நானூறு சீடர்களோடு தென்கிழக்கு ஆசியாவின் ஜோதி அவர்கள் வருகிறார்கள். வந்த அந்த பொழுது தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூருக்கு வருகிறார்கள். பசியோடு வரும் பொழுது அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி யாரோ மகான் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி தன்னுடைய வீட்டில் இருக்கப்படக்கூடிய, அந்த காலத்துல அரிசிக்கெல்லாம் ரொம்ப பஞ்சமான காலம், அது உணவுக்கு பஞ்சமான காலம். ஏறக்குறைய தஞ்சை மாவட்டம் என்பது பஞ்சத்தை வேண்டுமானால் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் மற்ற ஊர்களிலே நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி எடுத்துக்கொண்டால் அந்த காலத்துல என்னுடைய நன்னா, என்னுடைய தகப்பனார்லாம் சாப்பாடுக்கு மிகப்பெரிய வறுமையான காலம் என்று சொல்வார்கள். வீட்டில் ஒலை வைத்து சாப்பிட்டாலே அன்று பெருநாள் மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வரலாற்றை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். வந்த அந்த மகான்களுக்கும் நானூறு சீடர்களுக்கும் வீட்டில் இருக்கப்படக்கூடிய சில உணவுகளை ஒரு பெண்மணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த மகான் சாப்பிட்டு விட்டு, இறைவா பசியாற்றிய எங்களை பசியாற்றிய இந்த ஊருக்கு பரக்கச் செய்வாயாக அப்படின்னு துவா செஞ்சாங்க. நீங்க மற்ற மாவட்டத்திலாம் பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மெட்ராஸுக்கு போனா நாஸ்டா துண்ணியா அப்படின்னு கேட்பான், துண்டியா அப்படின்னு கேட்பான். ஆனா சாப்பிட்டீங்களா அப்படி என்றெல்லாம் கேட்கக்கூடிய பழக்கம் இருந்தாலும் தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் அன்றைய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற கடலோர பகுதியை எடுத்துக்கொண்டால் மக்களிடத்தில் இன்னும் பேச்சு பழக்கத்தில் இருக்கிறது. அவங்க சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்க, துண்டியான்னு மெட்ராஸ்கார மாதிரி கேட்க மாட்டாங்க, பசி ஆறிட்டீங்களான்னு கேட்பாங்க. இந்த பசி ஆற்றிய இந்த சிறப்பான மக்கள் அந்த ஊரில் தென்கிழக்கு ஆசியாவின் ஜோதி தன்னோடு நானூறு சீடர்களோடு வந்த அந்த ஊரிலே அவர்கள் அவர்களுக்கு பசியார உணவளித்த ஒரு பெண்மணி உணவை அருந்திவிட்டு, இறைவா இந்த ஊரை நீ செழிப்பாக்குவாயாக, இந்த எங்களுடைய பசியை போக்கிய இந்த மக்களை செழிப்பாக்குவாயாக அப்படின்னு துவா செய்துவிட்டு சென்றார்கள். அதுதான் இன்றைய மினி சிங்கப்பூர் என்று சொல்லக்கூடிய கூத்தாநல்லூர். அவர்கள் வந்து தவம் இருந்த இடம் கூத்தாநல்லூர் பெரிய பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இன்றும் இன்றும் அடையாளமிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் தஞ்சாவூருக்கும் வந்திருக்கிறார்கள். தஞ்சாவூரினுடைய மன்சூர் தைக்கால் என்று சொல்லக்கூடிய தரகாவுக்கு பக்கத்துல நாற்பது நாட்கள் தென்கிழக்கு ஆசியாவின் ஜோதி நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் அவர்கள் இந்த தஞ்சாவூரிலும் இந்த மன்சூர் தக்கியால் என்ற அந்த இடத்திலும் நாற்பது நாட்கள் சீடர்களோடு வந்த வரலாறை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியாக உலகமெங்கும், குறிப்பாக இந்தியா, தமிழகம் முழுவதும் ஜோதிகளை, தீன் என்ற ஜோதியை ஏற்றுவதற்கு இறைநேசர்கள் வந்தார்கள். ஆங்காங்கே இறைநேசர்களை கண்ணியப்படுத்திய மக்களுக்காக அவர்கள் துஆ செய்தார்கள். அவர்கள் காலடி பட்ட இடத்தையெல்லாம் அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்கினான். இந்த குர்ஆனுடைய திருவசனத்திலே மூசா நபி அவர்களும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வந்த நபிக்கு உணவளிக்காமல் மறுத்துவிட்டார்கள். இது மூசா நபியினுடைய காலத்திலே நடைபெற்ற செய்தியை அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்திலே இந்த ஆயத்து மக்கா மக்காவிலோ அல்ல மதீனாவிலே இறங்குகிறது. அப்படி இறங்கும் பொழுது அந்த ஊரை சார்ந்த அஜர்பைஜன் என்று சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட அந்த ஊர் மக்கள் இந்த ஆயத்தை செவியுற்றவுடன் அவர்கள் எல்லாம் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். சந்திக்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு வந்த ஹித்ரு என்ற ஒரு இறைநேசருக்கும் எங்க ஊர் மக்களிடத்தை வந்து உணவு கேட்டதாகவும், ஃபன்தாகா ஹத்தா இதா அகல கரியத்தினி இஸ்ததாமா அகலஹா, அந்த ஊர்வாசிகளிடத்திலே மூசா நபியும் ஹித்ரு அலைஹிஸ்ஸலாமும் உணவு கேட்டார்கள். ஃபஅபௌ ஐ யுதையிஃபுஹுமா, அவர்கள் அந்த உணவு அளிக்க மறுத்து விட்டார்கள் அப்படி என்று குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. கிட்டத்தட்ட நபிகள் நாயகத்துடைய இறக்கப்பட்ட இந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊர் மக்கள் ஊரிலே நடைபெற்ற ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்ட, அந்த ஊர் மக்கள் எல்லாம் நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நபியும் இறைநேசரும் ஊருக்கு வரும்போது ஒரு வாய் சோறு கொடுக்காம போயிட்டாயா, இது எவ்வளவு பெரிய இழப்பு. அது மட்டும் இல்லாம அந்த செய்தியை எல்லாம் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இது உலகம் அழியிற வரைக்கும் இந்த செய்தியை மக்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஊருக்கு மூசா நபி ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் போனாங்க, அந்த ஊர் மக்கள் சோறு கொடுக்கல. அந்த ஊருக்கு போனாங்க, சோறு கொடுக்கல. எந்த ஊருன்னு தஃசீர்ல பார்த்தா ஹஜர் பைஜனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர். இது எங்களுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கு அப்படின்னு நபிகள் நாயகத்துல வந்து அந்த காலத்து மக்கள், ஊர் மக்கள் எல்லாம் சொல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எப்பா அப்ப என்ன செய்யலாம்னு இருக்கீங்க? இல்ல, குர்ஆன்ல ஒரு சின்ன திருத்தத்தை செய்துவிட்டால் எங்களுக்கு திருப்தியாக சென்று விடுவோம். என்ன? ஃபஅபௌ ஐ யுதையிஃபூஹுமா, அவர்கள் உணவு கொடுப்பதை அவர்கள் தடுத்து விட்டார்கள், உணவு கொடுக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். ஃபஅபௌ, இந்த ஃபஅபௌ என்ற இடத்துல ஃபஅதௌ என்பதாக மாற்றி விடுங்கள். பேக்கு கீழே ஒரு புள்ளி இருக்கும், அந்த புள்ளி எடுத்து மேல வச்சுட்டு இன்னும் ஒரே ஒரு புள்ளியை எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டா ஃபஅபௌக்கு பதிலாக ஃபஅதௌ என்று ஆகிவிடும். எனவே இப்படியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. ஃபஅபௌ என்பதற்கு பதிலாக ஃபஅதௌ அன் யுதையிஃபூஹுமா வந்து கேட்டாங்க, சாப்பாட்டை எங்க ஊர் மக்கள் கொடுத்தார்கள் அப்படின்னு அந்த ஆயத்தை மாத்துங்க. ஆயத்தினா ஆயத்தை மாத்த வேண்டியதில்லை. ஃபஅபௌ என்ற வார்த்தைக்கு பதிலாக ஃபஅதௌ, பேக்கு கீழே இருக்கக்கூடிய நுக்தாவை எடுத்து மேல போட்டு அவர் एक नुक्ता रखे तो क्या हो जाएगा? ते हो जाएगा, बे ते हो जाएगा. बे के बदले ते போட்டுட்டா बहुत अच्छा है. हमारा खानदान की पहले हुजूरुम மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு வலியும் வந்தார்கள். கானா பூஷ்தா ஹே உனோ கானா தேத்தா ஹே, மனா கர்த்தாக என்ற இடத்துல தேத்தாக போட்டுட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி பெருமானார் இடத்துல சொல்லும் பொழுது பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், வேற இடத்துல அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான். வைதா துத்லா அலைஹிம் ஆயாத்துனா பையினாத்தின் கால அல்லதீன லா யர்ஜூன லிகாஅ நஅதி பிகுர்ஆனின் கைரி ஹாதா அவ் பத்தில், குர்ஆனுக்கு பதிலாக வேறு சில கருத்துக்களை குர்ஆனில் இணைக்கும்படி நபியே உங்களிடத்திலே வந்து சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், மா யகூனு லீ அன் உபத்திலஹு மின் தில்காஇ நஃப்ஸி, என் நஃப்ஸுக்கு தக்கவாறோ உங்கள் இஷ்டத்துக்கு தக்கவாறோ இந்த அருள்மறையை மாற்றுவதற்குண்டான அருகதை யாருக்கும் இல்லை என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள். வேவை தேவாக மாற்ற முடியாது, ஒரு புள்ளியை எக்ஸ்ட்ரா வைக்க முடியாது அப்படி என்று அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக இந்த இடத்துல உணவு அளிப்பது, இறை நேசர்களின் பெயரால் உணவு அளிப்பது, குறிப்பாக நம்முடைய முன்னோர்கள் இறந்து விட்டால் இறந்துவிட்ட மர்ஹூம்களுடைய பேரிலே உணவு தயார் செய்து மூன்றாவது நாள் நாற்பது நாள் என்று விருந்தளிக்கிறார்கள். இந்த விருந்து உபசரிப்பு என்பது நம்முடைய முன்னோர்கள் அவர்களாக இஷ்டத்தினால் ஏற்படுத்தப்பட்ட செயல் அல்ல. ஏனென்றால் நன்மைகளில் சிறந்தது உணவளிப்பது. துத்இமு தஆம் ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்டால் துத்இமு தஆம் என்று சொல்லப்படும். அப்படி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நபித்தோழர், அவர் எப்பொழுதுமே தனியா தான் இருப்பார், கூட்டத்தில் உட்கார மாட்டார். கூட்டமா இருந்தாலும் அபூதர் மட்டும் தனியா இருப்பார். வரலாற்றிலே ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், அபூதர் நீங்கள் எப்பொழுதுமே தனியாகவே இருக்கிறீர்கள், ஜமாத்துல சேரவே மாட்டேங்கிறீங்க, தனியாகவே இருக்கிறீர்கள், நீங்கள் தனியாகவே ஒரு நாள் மௌத்தாகுவீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. யா ரசூலுல்லாஹ், தனியா நான் மௌத்தாகி கிடந்தா என்னை அடக்கம் செய்வது யார், இறுதி சடங்குகளை செய்வது யார் என்று அவர் யோசிக்கும் பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீர் வனாந்தர காட்டிலே தனியாக நீ வஃபாத் ஆகும் பொழுது உன்னுடைய ஜனாசாவை குளிப்பாட்டி கஃனிடுபவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர். பெருமானார் அவர்கள் பாருங்க, மௌத்து யாருக்கு எப்போ நடக்கும்னு தெரியாது. ஆனா பெருமானார் அவர்களுக்கு இல்மே கைபை அல்லாஹ் கொடுக்கின்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, அபூதர் ஹயாத்தா இருக்கிறாரு, வாலிப வயசுல இருக்கிறார். ஆனா ரசூலுல்லாஹ் எப்படி பேசுறாங்க, அபூதர்ரே நீ ஜமாத்தை விட்டு தனியாவே இருக்கீங்க, யாரோடய சேர்றது கிடையாது, இப்படி சேராம இருக்காதீங்க. ஆனால் இப்படி சேராம தனியாக இருப்பதின் விளைவு என்ன? தனியாகவே நீங்கள் மூத்தாகுவீர்கள் என்று. அந்த நாள் வந்தது. வயோதிகம் அடைந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வனாந்திர ஊருக்கு அப்பால் ஒரு வீட்டிலே இருக்கிறார்கள். அவருடைய பெண் மக்கள் எல்லாம் சுத்தி இருக்க அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மரண நேரம் ஏற்பட்டு விட்டது. அபூதர் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு மரணம் ஏற்பட்டு விட்டது, நாயகம் சொன்ன மாதிரி யாருமே ஆண்கள் பக்கத்தில் இல்லை, தனியாகவே நான் சுற்றி என்னுடைய பெண் பிள்ளைகளும் மனைவிகள் இருக்கக்கூடிய இடத்திலேயே நான் வஃபாத் ஆகுகின்றேன். ஆனால் நான் மூத்தாகிவிட்டால் என்னுடைய ஜனாசாவை கொண்டு போய் வீட்டு வாசல்ல வச்சிருங்க, பெருமானார் அவர்கள் சொன்ன மாதிரி இப்னு மஸ்ஊத் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. வஃபாத் ஆகுகிறார்கள். ஜனாசாவை வெளியே வைக்கப்படுகிறது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். கையில் பெருமானார் அவர்கள் எப்பொழுது அபூதர் வஃபாத் ஆகுவார், தன்னந்தனியாக அவர் இருப்பார், அப்பொழுது நீங்கள் தான் கஃனிட்டு அடக்கம் செய்வீர்கள் என்று பெருமானார் அவர்கள் எப்பொழுது சொன்னார்களோ அப்பொழுதே ஒரு செட்டு கஃனை நான் வாங்கி வைத்து விட்டேன் என்று குளிப்பாட்டி தஃபனிட்டு கஃனிட்டு துல வைத்து அடக்கம் செய்யப்படுகிறது. அப்படி அடக்கம் செய்வதற்கு முன்பு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வரக்கூடிய இப்னு மஸ்ஊதும் அவரோடு நபித்தோழர்களுக்கெல்லாம் என்னை அடக்கம் செய்ததற்கு பிறகு வீட்டில் அழைத்து எனக்காக நன்மையை நாடி அவர்களுக்கு உணவளியுங்கள் என்று சொல்லப்பட்டது. உடனே அடக்கம் செய்யப்பட்ட இப்னு மஸ்ஊத் அவர்களுக்கும் அவர்களோடு வந்த நபித்தோழர்கள் எல்லாம் அந்த உணவை சாப்பிட்ட வரலாற்றை நாம் ஹதீஸின் மூலமாக பார்க்க முடிகிறது. அந்த நேரத்தில் எல்லாமே நபித்தோழர்கள் தான்.
எல்லோருக்கும் குர்ஆன் ஹதீஸ் தெரியும். ஆனால் எப்படி இறந்து போனவருக்காக ஆக்கப்படக்கூடிய சாப்பாட்டை நான் சாப்பிட மாட்டேன் என்று அவர்கள் யாரும் தௌஹீதை என்ற பெயரில் பேசவில்லை. அவர்கள் சாப்பிட்டார்கள். ஏனென்றால் உணவு அளிப்பது, மற்றவருடைய பசியை ஆற்றுவது என்பது அல்லாஹுவால் சொல்லி பட சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நடைமுறை. செத்தும் குடை கொடுத்தார் சீதக்காதி, ஏர்வாடி அடங்கப்பட்டிருக்கக்கூடிய சீதக்காதியை பற்றி ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. In Tamil Seethakathi is a byword for philanthropy. The age செத்தும் குடை கொடுத்தார் சீதக்காதி. Even his death Seethakathi donated generously அப்படின்னு இறந்து போனதற்கு பிறகும் அவர் செத்தும் கொடை கொடுத்தார் சீதக்காதி என்று வள்ளலை பற்றி இறை நிறைய இறைநேசர்களை பற்றி சொல்லப்படுகிறது. அன்றாடம் கீழக்கரை ஓரமாக அதிகாலையிலே நடைபயணமாக சென்று கீரைகளை வாங்கி விற்கக்கூடிய, மீன் விற்பனை செய்யக்கூடிய அன்றாடம் ஏழைகள் எல்லாம் அன்றாடம் செல்லக்கூடிய வழியிலே அவர்கள் தன்னுடைய பாதத்தை கீழே நடை நடை பாதையிலே நிறைய பணங்காசுகள் இருக்கும். யாரோ ஒரு நல்ல மனிதர் தினந்தோறும் போட்டுவிட்டு செல்கிறார் என்று அதை எடுத்து பயன்படுத்தினார்கள். ஆனால் அவர் யார் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் இறந்ததற்கு பிறகு, அவர் வஃபாத்தானதற்கு பிறகுதான் மறுநாள் வழக்கமாக நடைபாதையில் இருக்கக்கூடிய பணங்காசுகள் கீழே இல்லாத போதுதான் அவர் சீதக்காதிதான் இத்தனை நாள் நமக்கு உணவளித்தார், தர்மம் செய்தார் என்ற வரலாற்றை பார்க்க முடிகிறது. இது மாநபி அவர்களுடைய பேரப்பிள்ளை ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலே மதீனாவிலே இரவு நேரத்திலே நிறைய ஏழைகளை தேடி வீட்டுக்கு இரவு வீட்டு வாசலிலே உணவு வைக்கப்பட்டிருக்கும், பணம் காசு கரன்சி வைக்கப்பட்டிருக்கும். யார் என்று தெரியாது. ஆனால் பகல் நேரத்தில் எல்லோரும் ஜைனுல் ஆபிதீன் அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் பொழுது என்ன மாநபியினுடைய பேரப்பிள்ளைன்னு சொல்றாங்க, ஹுசைன் ரலியல்லாஹுடைய மகன் சொல்றாங்க. ஆனால் அவர் ஒரு நயா பைசா கூட செலவு பண்ண மாட்டேங்கிறாரு, கஞ்சன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வஃபாத் ஆனதற்கு பிறகுதான் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆனதற்கு பிறகுதான் இது நாள் வரை நம்முடைய வாசலை தேடி வைக்கப்பட்ட உணவும் நம்மை வாசலை தேடி வைக்கப்பட்ட அந்த பணங்காசுகள் எல்லாம் இது நாள் வரை ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் கொடுக்கப்பட்ட தர்மம் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்று சொல்லப்படும் எவ்வளவோ வரலாறுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல இஸ்ராயில் வருகிறார், நாளை மறுநாள் மூத்தாக போறாருன்னு ஒருத்தரை பார்த்து சொல்கிறார். யாரு எப்ப மூத்தாகுவாங்க, எங்க மூத்தாகுவாங்கன்னு தெரியாது. ஒருவர் பயணம் செய்தால் ஒன்று உணவுக்காக பயணம் செய்வார், அல்லது அவர் செல்லக்கூடிய ஊரில் அவருக்கு மௌத் இருக்கும். மௌத்தும் ரிசுக்கும் தான் நம்மை ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு அழைத்து செல்லும். ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகணும்னா ஒண்ணு மௌத் இருக்கும், இல்லைன்னா அங்கே நமக்கு ரிசுக் இருக்கும் என்று சொல்வார்கள். அப்படி சுலைமான் அலை இஸ்லாம் பக்கத்துல இஸ்ராயல் வந்து நாளை மறுநாள் மூத்தாக போறார் என்று சொல்லப்பட்ட அந்த மனிதரிடத்திலே சுலைமான் அலை இஸ்லாம் அவர்கள் இப்போதான் இஸ்ராயல் வந்துட்டு போனார்த்தா, நாளைக்கு மறுநாள் நீ மௌத்தாக போறான்னு சொல்லிட்டாங்க. வலிமார்கள் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. அல்லாஹ் கொடுக்கப்பட்ட நியாமத்திலேயே பெரிய நியாமத்து என்ன தெரியுமா? அல்லாஹ் மௌத்த மறைச்சு வச்சிருக்கிறான். யாருக்கு எப்ப மௌத்துன்னு தெரியாது. டேட் ஆஃப் பர்த் தெரியும், டேட் ஆஃப் டெத் தெரியாது. தெரிஞ்சா எப்படிதான் இருக்கும்? பள்ளிவாசல்லேயே தஸ்பீ பிடிச்சிட்டு ஓன்னு அழுவார். என்னத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அஜரத்து துவா செய்யுங்க, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. இன்னொருத்தர் ஓன்னு அழுதுட்டு இருப்பார், அஜரத் எல்லாருக்கும் சொல்லிட்டேன் நாளைக்கு நான் மூத்தா போறேன், கஃன் குழி கஃனுக்கு எல்லாத்துக்கும் தன் நம்முடைய மூத்து செய்து நம்ம சொன்னா எப்படிதான் இருக்கும்? அல்லாஹ் மூத்த மறைச்சு வச்சிருக்கிறான், யாருக்கு எப்ப மூத்துன்னு சொல்ல முடியாது. அதுதான் நியாமத்துகளிலேயே பெரிய நியாமத்து. ஆனால் நாளை மறுநாள் மௌத்தாக போறாருன்னு சொல்லப்பட்ட சுலைமான் நபி, அவங்க ஒரு பெரிய நபி. அவர்கள் இஸ்ராயலோடு சம்பாஷணை செய்து அல்லாஹ் முடிவு செய்யப்பட்ட அந்த வக்தை சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் மௌத்தாகவில்லை என்று நாயகம் அவர்கள் சொல்ல, யா ரசூலுல்லாஹ் எதனால் அப்படின்னு கேட்கும் பொழுது, அவர் மூன்று நாட்கள் அல்ல, குறிப்பிட்ட தவணையை விட தாண்டி பல ஆண்டுகள் அவர் இந்த உலகத்துல ஹயாத்தா வாழ்ந்தார். எதனால் வாழ்ந்தார்? அவர் வீட்டிலே நாளை மறுநாள் மௌத்தாக போகின்றோம் என்ற கவலையில் இருக்கும் பொழுது, சரி நாளைக்கு நாளைக்கு கணவன் மௌத்தாக போறாருன்னு உணவாக தயார் செஞ்ச அந்த அம்மா ஏங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. அவர் எப்படி சாப்பிடுவாரு? பலவு சோறு பிரியாணி எல்லாம் வச்சுட்டு நாளைக்கு மௌத்த வச்சு அவர் சாப்பிட முடியுமா? அவர் சாப்பிடல. சரி நீங்க தான் சாப்பிடல, வெளியில ஒரு மிஸ்கின் வந்திருக்கிறாருன்னு அந்த அம்மா எடுத்து கொடுத்தாங்க. அந்த மிஸ்கின் சாப்பிடும் போது சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா போகாம, இறைவா இந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் தருவாயாக துவா செஞ்சுட்டு போயிட்டாரு. நாளை மறுநாள் இருக்கக்கூடிய அந்த மரணத்தை கூட அந்த துவா நீண்ட ஆயுளை தருவாயாக என்று அவர் நல்லடியார் துவா செய்தார் அல்லவா? அந்த துவா அஸ்ஸதகத்து ரத்துல் பலா அத்துஆ ரத்துல் கலா, துவா அவருடைய கலா கதரை மாட்டிவிட்டது. நாளை மறுநாள் இருந்த மரணத்தை கூட அந்த துவா தள்ளி வைக்கப்பட்டு விட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸை நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இறைநேசர்கள் உலகத்தில் வாழும் பொழுது கஞ்சர்களாக இருக்க மாட்டார்கள். பகதாதிலே மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்ட போது சையதுனா கௌதுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுக்கு அம்மா அனுப்புகின்ற அந்த சொற்ப காசுகளை கூட பகதாதில் கஷ்டப்பட்ட ஏழைகளுக்கு தர்மமாக கொடுப்பார்கள். பாக்கெட்டை நிரப்ப வேண்டும் என்று எந்த இறைநேசரும் சொல்ல மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், இறைநேசர்களும் நபிமார்களும் கஞ்சர்களாக இருக்க மாட்டார்கள் அப்படி என்று சொல்லி சதக்கத்துல்லா அப்பா கீழக்கரைக்கு சென்றால் பெரிய பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே அவருடைய அடக்கஸ்தலம் இருக்கிறது. சதக்கத்துல்லா அப்பா அவருடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது வயோதிக காலத்திலே ஒருவர் கடலோர பகுதியிலிருந்து ஒரு கிராமத்திலிருந்து ஒரு ஏழை வருகிறார். சதக்கத்துல்லா அப்பாவிடத்திலே வந்து, அப்பா அவர்களே, என்னுடைய மகளுக்கு திருமணம் வைத்திருக்கின்றேன், பவுன் எந்த செலவுக்கும் எனக்கு எந்த காசும் இல்லை, மிகப்பெரிய வறுமை கோட்டில் இருக்கின்றேன் என்று சொல்ல, சதக்கத்துல்லா அப்பா அவர்கள், சரி இந்த தேதியில் நீ வா, உனக்குண்டான உன் வீட்டு பெண்ணுக்குண்டான நகை சீதனங்களை நான் எடுத்து வைக்கிறேன் என்று சொல்ல அவர் சென்று விடுகிறார். அவர் சொன்ன நேரத்தில் அந்த கீழக்கரை சதக்கத்துல்லா அப்பாவை பார்க்க வரும் பொழுது ஊரில் எல்லோரும் சதக்கத்துல்லா அப்பா சென்ற வாரம் தான் மௌத்தாகிவிட்டார் என்று சொன்னார்கள். சதக்கத்துல்லா அப்பா மௌத்தாகிவிட்டார், ஹயாத்தோடு இருக்கும் பொழுது என்னுடைய மகளுக்கு உண்டான திருமணத்துக்கு உண்டான செலவினங்களை நான் தருகிறேன் என்று சொன்னாரே, அதை நம்பி அல்லவா இருந்தோம். இன்னும் சில தினங்களிலே திருமணத்தை என்னுடைய பெண்ணுக்கு நான் எப்படி நடத்துவேன், என்னுடைய மகளுடைய திருமணத்தை எப்படி நடத்துவேன்? சதக்கத்துல்லா அப்பா வாரி வழங்கக்கூடியவர், மிகப்பெரிய வள்ளல், வள்ளல் ஹபீப், வள்ளல் சதக்கத்துல்லா இறந்து விட்டார், நான் என்ன செய்வது என்று இடிந்து போய் இன்றைய கீழக்கரை பெரிய பள்ளிவாசலிலே தொழுதுவிட்டு தூணில் அமர்ந்து அவர் சாய்ந்து அழுது கொண்டு சதக்கத்துல்லா அப்பா அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்திலே அவர் அழுது கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் வந்து ஒரு பை நிறைய ஒரு பையை கொடுத்து விட்டு செல்கின்றார், மறைந்து விடுகின்றார். அந்த பையுக்குள் தங்கமும் சீதனமும் காசும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இறைநேசர்கள் வாழ்நாளிலே ஹயாத்தாக இருக்கும் பொழுது சொன்ன அந்த வாக்குறுதியை இறந்து விட்டதற்கு பிறகு அந்த ஏழை மனிதர் அந்த குமர் காரியத்திற்காக சதக்கத்துல்லா அப்பா ஹயாத்தோடு இருந்து சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதியை எனக்கு காப்பாற்றி கொடுத்தார்கள், அதனுடைய பரக்கத்தை நான் அனுபவித்தேன் என்று அனுபவஸ்தர்கள் எழுதி காட்டுகின்றார்கள் என்றால் இறந்து விட்டவர்கள் நமக்காக உதவி செய்ய முடியுமா? என்ன ஹஜ்ரத், பள்ளிவாசல்ல உட்கார்ந்து வரலாறு என்ற பேரிலே இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் என்று என்னிடத்தில் நீங்கள் கேட்கலாம். ஆம், ஹதீஸ் ஆதாரம் உண்டு. நபிகள் நாயகம் மேராஜுக்கு போனாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போகும்போது என்னவாக இருந்தார்கள்? இறந்து மர்ஹூமாக இருந்தார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் மர்ஹூம் தான். பெருமானார் அவர்கள் மேராஜுக்கு செல்லும் பொழுது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வஃபாத்தாகிய மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் பெருமானார் அவர்கள் ஐம்பது வக்து தொழுகையை வாங்கிட்டு வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? ஐம்பது வக்தெல்லாம் தொழ முடியாது, குறைச்சிடுவாங்க, நாற்பத்தஞ்சு, நாற்பது, முப்பத்தஞ்சு, முப்பது என்று நாற்பத்தஞ்சு வக்தை குறைத்து ஐந்து வக்து தொழுகையாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் ரசூலுல்லாஹ்வுக்கு நம்முடைய சிரமத்தை குறைப்பதற்காக நமக்கு உதவி செய்து நாற்பத்தஞ்சு வக்து நன்மையை குறைத்து கொடுத்தார்கள். இறந்து போன மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹயாத்தோடு இருந்த மாணவிக்கும் அவர்களுடைய உம்மத்தினர்களுக்கும் இந்த கடமையை லேசாக்கி கொடுப்பதற்கு உதவி செய்தவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னால், இறைநேசர்களும் நபிமார்களும் உலகத்தை விட்டு சென்றாலும் அவர்களுடைய உதவிகள் சமூகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். இன்னும் அந்த ஆசிய ஜோதி அவர்கள் கி கூத்தாநல்லூருக்கு வந்தார்கள், மினி சிங்கப்பூர். இதே இன்னொரு ஊர் ஒன்று உண்டு, அந்த ஊர் பேரை சொல்ல வேண்டியதில்லை. அந்த நானூறு சீடர்களோடு அந்த கடலோர பகுதியிலே வரும் பொழுது அவர்களுக்கு தண்ணீர் தேவை ஏற்பட்டது. தண்ணீர் தாகத்திற்காக அந்த ஊர் மக்களிடத்திலே தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்க ஒரு அம்மா யாதோ ஒரு நாலு பக்கிரிசாக்கள் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி உப்பு தண்ணியை எடுத்து கொடுத்தார்கள். குடிப்பதற்கு உப்பு தண்ணீரா? அந்த தண்ணீரை கொடுத்த அந்த ஆசியா ஜோதி, இந்த ஊர் தண்ணி உப்பாகத்தான் இருக்குமா என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் அல்லாஹ் அந்த தண்ணியை உப்பாகவே ஆக்கிவிட்டான். இன்று வரை அந்த ஊர் எந்த இடத்தில் போர் போட்டாலும் உப்பாகவே வருகிறது என்ற வரலாற்றை நம்மால் பார்க்க முடிகிறது. பிறகு வந்த மக்கள் கூட அந்த நாகூர் சாகுல் ஹமீத் பாதிஷா அவர்களுடைய தர்பாருக்கு சென்று அவர்கள் வருத்தம் தெரிவித்ததாக, நீங்கள் வந்த எங்களுடைய ஊருக்கு வரும் பொழுது எங்களுடைய முன்னோர்கள் உப்பு தண்ணீரை கொடுத்து உங்களை கண்ணிய குறைவாக நடத்தியதற்கு இன்றும் அந்த ஊர் மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, இறைநேசர்கள் ஹயாத்தாக இருந்தாலும் சமூகத்திற்கு நலவைக்காக துவா செய்வார்கள். இறைநேசர்களுடைய நோவினை படும்படி நாம் பேசிவிடக் கூடாது. வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட இறைநேசர்களை நேசித்து அவர்களுடைய நல்வழியில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. இன்றைய தபருக் என்பது ஹாஜி இப்ராஹிம் ஹாஜி காதரன் காதர் அவர்களுடைய தபருக்காக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.